வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பருத்தி விலை: திருச்செங்கோட்டில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் அறுபது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டியில் ஒரு கிலோ பருத்தி குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஏழு ரூபாய் நாற்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய் ஒன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆத்தூரில் நடந்த பருத்தி ஏலத்தில் அறுநூத்தி எழுபது மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. மொத்தம் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு பருத்தி வர்த்தகம் நடைபெற்றது. ஆத்தூரில் பிடி ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் இருபத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி நாற்பது ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஆத்தூரில் டிசிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் பத்தொன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆத்தூரில் மட்ட ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் நடந்த பருத்தி ஏலத்தில் ஆயிரத்தி எட்நூறு மூட்டைகள் பருத்தி விற்பனையானது. நாமக்கல்லில் ஆர்சிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி எட்டு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தொன்பது காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் டிசிஹெச் ரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஒன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் மட்டரக பருத்தி ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைத்து விவசாயிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.